Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் நாம் வந்து பேச போகிறது என்ன அப்படின்னாக்கா, நம்ம நம்மளுக்கான நேரம் வர வரைக்கும் நம்ம வந்து காத்துக்கிட்டு இருக்கணும். நம்மளுக்கான நேரம் வர வரைக்கும் காத்துன்னு இருக்கணும். எப்படின்றத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க, நமக்குண்டான த நேரம் எப்போ வரும்ன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போது ஒருத்தன் வந்து நான் எனக்கு வாழவே தகுதி இல்லை, என்ன என்ன சாவடிச்சிடுங்க, நான் எனக்கு வாழவே நான் தகுதி இல்லை, தகுதி இல்லாதவன் நான், எனக்கு எதுவுமே இல்லை, கடவுள் எனக்கு எதுவுமே செய்யலை, என்னை வந்துட்டு நான் வந்து வாழவே வேணாம், என்னை வந்து என்னை வந்து எடுத்துக்கோ கடவுளே, நான் வே வாழவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறான். அப்போது கடவுள் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து பாருங்கள், நான் வந்து விதை விதைச்சேன், கொஞ்சம் மூங்கில் வ விதையும் கொஞ்சம் நல்ல விதையும் ப நெல் விதையும் விதைச்சேன். அப்போ வந்து நெல் வந்து நல்லா விளைஞ்சி வந்திருக்கு, மூங்கில் வந்து வளரவே இல்லை. ஒரு வருஷம் பார்த்தாச்சு, மூங்கில் வளரல, நெல் நல்லா வளைஞ்சிருக்கு. ரெண்டாவது வருஷம் பார்த்தாலும் மூங்கில் வளரவே இல்லை, நெல் நல்லா வளைஞ்சிருக்கு. அடுத்து வந்து மூணாவது வருஷமும் பார்க்குறோம், மூணாவது வருஷத்துலேயும் வந்துட்டு நெல் வளரவே இல்லை, மூங்கில் சி நெல் வளர்ந்துனே இருக்குது, மூங்கில் வளரவே இல்லை. அப்போது என்ன, ஏன் வளரல அப்படின்னு சொல்லி பார்க்க பார்த்துனே இருக்காங்க. ஆனால் அது வந்து என்ன பண்ணாலும் கடவுள் வந்து என்ன பண்ணாலும் வந்து அது வளரல. அடுத்து வந்து மறுபடியும் வந்து பார்க்குறான், நெல் நெல்லும் பச்சை பயிருங்களும் நல்லா வளருது, மூங்கில் வந்து வளரவே இல்லை. நாலாவது வருஷம் வருதுங்க. நாலாவது வருஷம் வரும்போது கூட மூங்கில் வளரவே இல்லை, நெல் வளர்ந்துன்னு வருது. அப்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நெல் மூங்கில் வந்து வருத்தப்படவே இல்லை, நம்ம வளரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மூங்கில் வந்து வருத்தப்படவே இல்லை. ஆனாலும் மூங்கில் அப்படியே இருக்குது, நெல் மட்டும் வளர்ந்து வளர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அப்போது நாலாவது வருஷம் இல்லை, அஞ்சாவது வருஷமும் பார்க்குறாங்க. அஞ்சாவது வருஷம் மூங்கில் நெல் அப்படியே தான் இருக்குது, மூங்கில் வளர்ந்துருச்சு. நெல் கம்மியாகவே இருக்குது, மூங்கில் வளர்ந்துச்சு. ஆறாவது வருஷம் பார்த்தா இந்த அப்படியே மூ நெல்லை விட மூங்கில் நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு. எப்படி நல்லா உயரமாக மூங்கில் வளர்ந்துருக்கு. அப்போது வந்து என்ன அப்படின்னாக்கா, அதாவது வந்து நமக்கான நேரம் வர வரைக்கும், புரியுதுங்களா, நமக்கான நேரம் வர்ற வரைக்கும் நம்ம காத்து இருக்கணும். இப்போது மூங்கில் வந்து பாருங்க, அஞ்சு வருஷமாக காத்துன்னு இருந்ததுனால தான் அதனால் நெல்லை விட வந்து பல மடங்கு உயரமாக வளர்ந்து வந்து நிற்கிது.
இல்லைங்களா? நல்லா வந்து வளர்ந்து வந்து நிற்கிது. அப்போது நெல் அப்படியே தான் இருக்குது, மூங்கில் நல்லா பல மடங்கு வளர்ந்து வந்து நிற்கிது. அப்போது கடவுளோட அனுகிரகம் என்னன்னா, கடவுள் எப்போ வந்து அதுக்கு வந்து கொடுக்குறாரு அப்படின்றது தெரியுது. கடவுள் வந்து நான் எப்போ உனக்கு நான் வான்னு கூப்பிட்றேனோ அப்போ நீ வா, அது வரைக்கும் நீ வந்து காத்துட்டிரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்போது அந்த ப பையனுக்கும் சொல்கிறாங்க, உனக்கான நேரம் வரும் வரை நீ காத்துக்கிட்டிரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறாரு. அப்போது அவர் வந்து அந்த ப அந்த பையன் வந்துட்டு சரி சரி கடவுளே, நல்ல நல்ல விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப thanks, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.